forest அதிகாரி சுட்டாரு, யார் சுடறதுக்கு அவருக்கு உத்தரவு கொடுத்தது, அவர்களை கண்டறிந்து உடனடியாக தமிழக அரசு
மீனவனை தமிழக மீனவனை தமிழக மீனவனை தமிழக மீனவனை சுட்டுக் கொன்ற கர்நாடக வனத்துறையை சுட்டுக் கொன்ற கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வனத்துறை அதிகாரிகள் செய்திருக்காங்க. ஒரு இளைஞனை சுட்டு குருவி சுடுற மாதிரி சுட்டு போட்டிருக்கிறாங்க. இந்த நிலை இப்படியே நீடித்து கொண்டு இருக்குது. இது வந்து சார்பாக நாங்கள் வைக்கிற கோரிக்கை. இதே இதை செய்யவில்லை என்றால் அடுத்தது ஒரு லட்சம் பேர்த்த திரட்டி எங்கள் அண்ணன் முத்தமிழ் இதை உடனடியாக கர்நாடக அரசு கிட்ட தமிழக அரசு தலையிட்டு பேச்சுவார்த்தை பண்ணி தமிழர்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலை எந்த எந்த காலத்துக்கும் இந்த சுடுற
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழக மீனவனை தமிழக மீனவனை தமிழக மீனவனை தமிழக மீனவனை சுட்டுக் கொன்ற கர்நாடக வனத்துறையை சுட்டுக் கொன்ற கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். எச்சரிக்கிறோம், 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 எச்சரிக்கிறோம். கர்நாடக அரசை எச்சரிக்கிறோம், கர்நாடக அரசை எச்சரிக்கிறோம், கர்நாடக அரசை எச்சரிக்கிறோம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழக மீனவனை தமிழக மீனவனை சுட்டுக் கொன்ற கர்நாடக அரசை சுட்டுக் கொன்ற கர்நாடக அரசை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். எச்சரிக்கிறோம், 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 எச்சரிக்கிறோம். கர்நாடக அரசை எச்சரிக்கிறோம், கர்நாடக அரசை எச்சரிக்கிறோம்.
இதை உடனடியாக கர்நாடக அரசு கிட்ட தமிழக அரசு தலையிட்டு பேச்சுவார்த்தை பண்ணி தமிழர்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலை எந்த எந்த காலத்துக்கும் இந்த சுடுற இது வரக்கூடாது. அதுக்கு சரியான முறையான பேச்சுவார்த்தை பண்ணி என் forest ஐ நம்பி வாழ்றாங்க. forest ல இருக்கிற மக்கள் forest நம்பி தான் வாழ்றாங்க. அவங்களையே நீங்க சுடுறீங்க, எதுக்கு சுடுறீங்க? அவர்களுக்கு சுடாதபடிக்கு கர்நாடக அரசு இந்த அரசு பேச்சுவார்த்தை பண்ணி இனிமேலும் இப்படி ஒரு காரியம் நடக்காத தடுக்க வேண்டும். இல்ல மீண்டும் நடக்குது என்றால் நிச்சயமாக ஒன்று திரண்ட தமிழர்கள் ஒன்று திரண்டோம்னா இந்த செக் போஸ்ட் இருக்காது, எதுவும் இருக்காது, எதுவுமே தாங்காது. கர்நாடகா செக் போஸ்ட்ல இங்க ஒரு ஒரு forest. அதாவது இன்றைக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு செயலை கர்நாடகா forest வனத்துறை அதிகாரிகள் செய்திருக்காங்க. ஒரு இளைஞனை சுட்டு குருவி சுடுற மாதிரி சுட்டு போட்டிருக்கிறாங்க. இந்த நிலை இப்படியே நீடித்து கொண்டு இருக்குது. இது வந்து இது வரைக்கும் க தமிழக அரசு எதுவும் ஒரு மெத்தன போக்காக கண்டுகொள்ளாமல் போயிட்டு இருக்கிறது ரொம்ப வருத்தம் அளிக்கிறது. இனி கூடிய விரைவில் தமிழக அரசு எந்த forest அதிகாரி சுட்டாரு, யார் சுடறதுக்கு அவருக்கு உத்தரவு கொடுத்தது, அவர்களை கண்டறிந்து உடனடியாக தமிழக அரசு தனிப்படை போட்டு அவர்களை கண்டறிந்து விசாரணை பண்ணி முறையாக கொண்டு வந்து அவங்கள கோர்ட்டு முன்னாடி நிறுத்தணும் குற்றவாளியை.
இல்லை என்றால் அதே போல இப்ப ஒருத்தருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும். இது வந்து தமிழக அரசுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக நாங்கள் வைக்கிற கோரிக்கை. இதே இதை செய்யவில்லை என்றால் அடுத்தது ஒரு லட்சம் பேர்த்த திரட்டி எங்கள் அண்ணன் முத்தமிழர் வேல்முருகன் தலைமையில இதே பாலாறுல வந்து முற்றுகையிட்டு நாங்கள் போராட்டத்தை நடத்த போறோம். இதுதான் நடக்கும். ஒட்டுமொத்த மேட்டூர் தொகுதியில் இருக்கிற அத்தனை மக்களையும் திரட்டி நாங்க வந்து இதை இந்த போராட்டத்தை அண்ணன் தலைமையில முன்னெடுக்க.